ஹலோ நண்பர்களே, வணக்கம். நேற்று வந்து வீடியோ போட முடியலங்க, ஏன்னா ஷிப்மெண்ட் வந்து லேட் ஆயிடுச்சு வேர் வர்றதுக்கு. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம். இந்த க்ரீன் கலரில் இருக்குது இல்லைங்களா, அந்த மாடு மேய்ஞ்சிட்ருக்கு, லெஃப்டில் இருக்குது, மேலே ஒரு பிட் இருக்குது. இது மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா இருபது சென்ட்டுங்க. இந்த இடத்துல எவ்வளோ பேக் பிடிக்குதுன்னு நம்ம நம்ம ஸ்டைலில் போட போகிறோம். அது எப்படி பிடிக்குது, எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வேர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெளில இருந்து தாங்க வந்தது. பார்சல் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்படி தான் பார்சல் வந்தது. இந்த பார்சலுக்கு மேலே தர்மாக்கோல் பாக்ஸ் போட்டு கிளியராக பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க, பிரச்சனை இல்லை. அது உள்ள ஹோல்ஸ் இருந்தது. மொத்தம் ஃப்ளையிங் டைம் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹவர்ஸ் இருந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தோடனே நம்ம கிளியரிங் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த நீங்கள் பார்த்துட்டது கொக்கோ பீட்டு. இந்த கொக்கோ பீட்டை வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி வாங்கியிருக்கு நம்ம. இது ஏன்னா நம்ம இன்னும் வந்து நம்ம போடுறதுக்கு வந்து ஒரு பத்து நாள் பிடிக்கும். அப்படியே வச்சாலும் பிரச்சனை இல்லை, ஒரு மாதத்துக்கு நல்லாயிருக்கும். வேர் வந்து பச்சை பிடிச்சிக்கும் மண்ணில் வச்சோடனே. இது பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் ஒரு பத்து நாள் ஆகிறதுனால ப்ராசஸ்லாம் பண்ணி பண்ணுறதுக்கு இப்படி வந்து சேஃப் பண்ணுறோம். நல்லா ஊற வச்சுட்டு இப்படி வந்து வேரெல்லாம் வச்சு ஃபுல்லாக வந்து ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா இன்னும் லைஃப் நல்லாயிருக்கும். அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வேரில் யாரெல்லாம் கறி மண்ணில் போடக்கூடாது, அந்த மண்ணில் போடக்கூடாது, இந்த மண்ணில் போடக்கூடாதுன்னு ப சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து உங்கள் ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும். எந்த மண்ணில் வேணால் போடலாம். எடுக்கிற டெக்னிக் டெக்னாலஜி உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் செய்யலாம், அவ்வளோதான். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், கேரளாவை பொறுத்த வரைக்கும் வெட்டி வேருக்கு பெரிய மார்க்கெட் ஒன்று இருக்குது, சரிங்களா? உலக அளவில் வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட் இருக்குது. நீங்கள் நான் சொல்லி நீங்கள் ஏமாற வேணாம், வேறு யார் சொல்லியும் ஏமாற வேணாம். நீங்களே கூகுள் பண்ணி நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ வந்து எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருன்னா பிஸ்னஸ் பண்ணோம் வெட்டி வேர் பிளான்டேஷன் சொல்லிட்டு சொன்னாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு, ஃபேமிலி சர்க்கிள்லேயும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை பார்த்ததுக்கு. நாளைக்கு இல்லை, இன்னும் ஒரு நாள் கேப் விட்டு மற்றவங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் தரேன் நான் உங்களுக்கு. Thank you very much. நீங்கள் வெட்டிவேரை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா க்ரீன்லேண்ட் வெட்டிவேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you very much.